ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நவமணி மகுடம் நாட்டிசையும் மின்ன, நவமணி மகுடம் நாள் திசையும் மின்ன, நவரத்ன கைகளில் நல்லொளி மின்ன, நவரத்ன கைகளில் நல்லொளி மின்ன, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நான் முகி கழுத்தினில் நல்முத்து வடமாட, நாயகி மேகலையும் நவமணியொளி கூட்ட, நான் முகி கழுத்தினில் நல்முத்து வடமாட, நாயகி மேகலையின் நவமணியொளி கூட்ட, செங்கரம் தன்னிலே பைங்கிளி கொஞ்ச, செங்கரம் தன்னிலே பைங்கிளி கொஞ்ச, அங்காயர் கண்ணியே அன்பர்கள் வணங்க, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நாயகி மூக்குத்தி நட்டு புல்லாக்கும் நகசிந்து முகத்தில் ஜொலிக்க, நாயகி மூக்குத்தி நட்டு புல்லாக்கும் நகசிந்து முகத்தில் ஜொலிக்க, பாத சிலம்புகள் பன்னிசை பாட, பாத சிலம்புகள் பன்னிசை பாட, பாங்குர சாமரம் பக்கம் அசைந்தட, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி.
நாதஸ்வரம் முழங்க அங்கே நல்லிசையும் வழங்க, நாதஸ்வரம் முழங்க அங்கே நல்லிசையும் வழங்க, வேத மந்திரங்கள் ஓதிய துதிக்க, வேத மந்திரங்கள் ஓதிய துதிக்க, நாயகன் சொக்கேசர் பக்கத்தில் கழிக்க, நானிலம் இயக்க நன்மைகள் பயக்க, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி.